ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. 30க்கு 60ங்கிற சைஸில், அதாவது 1800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைந்த வீட்டு மனை தாங்க இது. 30 அடி ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குதுங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைங்க. நசியனூர் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. இந்த இடத்தோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.